ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக பிரசங்கியின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஆசையானது அலைந்து தேடுகிறதைப் பார்க்கிலும் கண் கண்டதே நலம்.
எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஆசைப்படுதல் என்பதும் அதை அடைவதற்காக முயற்சி செய்வதும் இருக்கத்தான் செய்கின்றது. ஆனால் சிலருடைய வாழ்க்கையில் இது அளவுக்கு அதிகமாக போய் தான் விரும்புகிறதை அடைவதற்காக எதை வேண்டுமானாலும் செய்யலாம் என்கிற நிலைக்கு போய்விடுகின்றார்கள். இது அந்த மனிதனை மிகப்பெரிய தீங்குகளுக்குள் அகப்பட வைத்துவிடும். இந்த வசனம் சொல்லுகிறதை பாருங்கள், ஆசையானது அலைந்து தேடுகிறதை பார்க்கிலும் கண் கண்டதே நலம் என்று. தமிழில் ஒரு முதுமொழியை நாம் கேட்டிருப்போம், இக்கரை மாட்டுக்கு அக்கறை பச்சை என்று. ஒரு ஆற்றின் ஒரு கரையில் நிற்கிற மாடு மறுகரையை பார்க்கும்போது அங்கே ஏராளம் புல் இருக்கிறது என்று நினைத்து கொள்ளுகின்றது. அதே போல் அந்த கரையில் நிற்கக்கூடிய மாடு இந்த எதிர்கரையை பார்த்து இங்கே ஏராளமான புல் இருக்கின்றது என்று நினைத்து கொள்ளுகின்றது. இரண்டு மாடுகளுமே தங்கள் பார்வையால் தங்களை ஏமாற்றிக் கொள்ளுகின்றார்கள். அக்கறையில் இருக்கின்ற புல் அதிகம் என்றும் தன்னுடைய கண்முன் இருக்கக்கூடிய புல் கொஞ்சம் என்றும் அது தன்னுடைய மனதில் சிந்தித்துக் கொள்ளுகின்றது. ஆனால் அது செய்ய வேண்டியது என்ன? தனக்கு முன்னே இருக்கின்ற புல்லை தின்று தன்னுடைய பசியை ஆற்ற வேண்டும். இதுதான் அதற்கு வேண்டியது, கண்முன்னே இருக்கத்தான் செய்கின்றது. இதுபோலதான் பல மனிதர்களுடைய வாழ்க்கையிலையும் தங்களுக்கு முன் இருக்கின்றதும் தங்கள் கைகளில் இருக்கின்றதுமான காரியங்களை பெரிதாக நினைத்து கொள்ளாமல் அல்லது அதை பயன்படுத்தாமல், என்னிடத்தில் இன்னின்னபடியெல்லாம் காரியங்கள் இருந்திருந்தால் நான் என்னென்னவோ செய்திருப்பேன் என்று மனதில் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். இல்லாதவைகளுக்காக அலைந்து திரிகிறதை விட இருக்கிறதை பயன்படுத்துகிறதற்கு கற்றுக்கொள்ளுவோம். நிறைவு என்பது அனுபவிக்கிறதில் அல்ல, நம்முடைய மனநிலையை பொறுத்ததாகத்தான் இருக்கின்றது. அனுபவிக்கிறதனால் யாருக்கும் திருப்தி உண்டாகிறதில்லை, அது மனதிலே தான் காணப்படுகின்றது. ஆகவே பிறரிடத்தில் இருக்கிறதும் நம்மிடத்தில் இல்லாததுமான காரியங்களை குறித்து மனதை குழம்பி அலையும்படிக்கு இடம் கொடாமல், தேவன் நமக்கு என்ன கொடுத்திருக்கின்றாரோ, நம்மிடத்தில் எது இருக்கின்றதோ அதில் நிறைவை காண்பதற்கு முயற்சி செய்வோம். வாழ்க்கை சமாதானமாகவும் இன்பமாகவும் இருக்கும். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எங்கள் மனக்கண்களை திறக்கும்படி நீர் எங்கள் வாழ்க்கையில் தந்திருக்கின்ற ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் குறைவாய் நினைத்து விடாமல் அவைகளை பயன்படுத்தி நிறைவுக்கு நேராய் செல்ல வேண்டும் என்று நல்ல ஆலோசனை கொடுத்திருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மனதில் எழும்பும் ஆசையினால் நாங்கள் எங்கள் கண்முன் இருக்கின்றதை அற்பமாய் நினைத்து விடாதபடிக்கு விழிப்புணர்வோடு செயல்பட எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.